ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் குரு பெயர்ச்சி பலன்களாக மீன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். காலபுருஷ தத்துவப்படி பனிரெண்டாம் ராசியாகிய கடைசி ராசியாகிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள். மீன ராசிக்கு ஜென்ம ராசியில் ராகு, இரண்டாம் இடமான மேஷராசியில் செவ்வாய், மூன்றாம் இடமான ரிஷபராசியில் குரு, நான்காம் இடமான மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், ஏழாம் இடமாகிய கன்னிராசியில் கேது, பன்னிரெண்டாம் இடமான கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று மதியம் ஒரு மணி வரையில் அவிட்ட நட்சத்திரத்திலும் அதன் பிறகு சதய நட்சத்திரத்திலும் பிரவேசிக்கிறார் சந்திரன். இதுதான் கிரகநிலைகள். சரி, மீனராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? சென்ற வருடம் சென்ற வருடத்தை பற்றி சொன்னால்தான் தற்போது அவர்களுக்கு புரியும், நான் சொல்லக்கூடிய பலன்கள் புரியும். சென்ற வருடம் குரு பெயர்ச்சியில் சென்ற குரு பெயர்ச்சியில் ஜென்மராசியிலிருந்து இரண்டாம் இடமான மேஷராசிக்கு பெயர்ச்சி அடைந்த காலத்தில் ஒரு இரண்டு நிமிடம் அதை சொல்லி தற்போது பலன்களை சொன்னால்தான் அவர்களுக்கு புரியும். இரண்டாம் இடம் சுபஸ்தானம், ராசிக்கு இரண்டாம் இடம், மீன ராசிக்கு இரண்டாம் இடம் மேஷம், சுபஸ்தானம். அந்த இரண்டாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி வந்தார். என்ன நடந்திருக்கும் சென்ற குரு பெயர்ச்சியில் என்று பார்த்தோமானால், கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் அனைவருமே இதை பரிசீலித்து பார்த்து கொள்ளலாம். சென்ற குரு பெயர்ச்சியில் இரண்டாம் இடம் சுபஸ்தானம், ஜென்ம ராசியாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வருகிறார், தனகாரகன் இரண்டாம் இடத்திற்கு வருகிறார், தனஸ்தானத்திற்கு வருகிறார் என்றெல்லாம் கூறியிருப்பார்கள். ஆனால் என்ன நடந்திருக்கும் தெரியுங்களா? முதலில் தாங்கள் வகித்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருப்பீர்கள். இரண்டாவது, பொது வாழ்க்கையில் இருப்பவர்களானால் தாங்கள் இருக்கக்கூடிய நிலைமை குறைந்தது ஒரு ஐம்பது சதவீதம் குறைந்திருக்கும். கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கும். சரி, சொந்த தொழில் இருப்பவர்களுக்கு சோதனைகள் அதிகம் நடந்திருக்கும். பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கும். பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அதை தவிர அரசாங்க தொழிலில் உள்ளவர்களோ தனியார் தொழிலில் உள்ளவர்களுக்கோ என்ன நடந்திருக்கும் என்று கேட்டீர்களானால், தங்க தாங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பொசிஷன், பதவி மாறி இருக்கும், இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும் அல்லது டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கும். கடைசியாக ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். சென்ற குரு பெயர்ச்சியை சில பேர், அனைவரும் கிடையாது, சில பேர் அரசாங்க தொழில் இருப்பவர்களோ தனியார் தொழில் இருப்பவர்களோ சில தவறுகள் செய்து அதில் சிக்கிக்கொண்டு அதற்குண்டான தண்டனையை பெற்று ஒருவேளை அந்த வேலையை விட்டே வெளியில் வந்து அடுத்த அடுத்த வேலையை தேடி மாறி இருப்பார்கள். இவ்வாறெல்லாம் நடந்திருக்கும் சென்ற குரு பெயர்ச்சியில். தற்போது என்ன நடந்திருக்கிறது என்றால், மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தங்களுடைய மூன்றாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அற்புதம். இந்த குரு பெயர்ச்சி தான் உண்மையிலேயே மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமான குரு பெயர்ச்சி, அருமையான குரு பெயர்ச்சி, லாபகரமான குரு பெயர்ச்சி, சுபத்தன்மை வாய்ந்த குரு பெயர்ச்சி. அதற்காகத்தான் சென்ற குரு பெயர்ச்சி பலனை சிறிதளவு ஞாபகப்படுத்தினேன் தங்களுக்கு. ராசிக்கு மூன்றாம் இடம் என்பது ரிஷபராசி. அந்த மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம், காரிய சித்தி ஸ்தானம். அந்த ஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசியாதிபதி போய் அமர்ந்திருக்கிறார். என்றுமே என்றைக்குமே குரு அமர்ந்த இடத்திற்கு பலன் குறைவு. அவர்கள் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம். அனைத்துமே சுபஸ்தான பலன்களை சுபராகிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து குப சுபஸ்தானங்களை பார்வையிடுகிறார். எனவே தங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தங்களுக்கும் சுப பலன்களையே வழங்கவிருக்கிறார் என்பதை முதலில் தெரிவித்து விடுகிறேன். குரு பகவான் உங்களுடைய ராசியாதிபதி. அனைவரும் சொல்வார்கள் மூன்றாம் இடத்தில் மறைந்து விட்டார், மூன்றாம் இடத்தில் மறைந்து விட்டார். அப்படி கிடையாது. குரு பகவானுடைய பார்வைக்குத்தான் பலம் அதிகம், பார்வைக்குத்தான் பலன்கள் அதிகம்.
சரி, என்னென்ன பலன்களை கொடுப்பார் என்று பார்த்தால், ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். திருமணமானவராக இருந்தால் தங்களுடைய மனைவிக்கோ அல்லது தன தங்களுடைய கணவனுக்கோ ஏதாவது உடல்நலப் பீடைகள் இருந்தால் சரியாகிவிடும். தங்களுடைய கணவருக்கோ அல்லது தன்னை தன்னுடைய மனைவிக்கோ தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது நிவர்த்தியாகிவிடும், சரியாகிவிடும். தங்களுடைய கணவருக்கோ மனைவிக்கோ கடன் உபாதைகள் நிரம்ப இருந்து சிரமப்பட்டு இருந்தீர்களானால் அந்த கடன் தீர்ந்துவிடும் இந்த ஒரு வருடத்தில். சில பேர் திருமணமாகி கணவனை விட்டு பிரிந்து அல்லது மனைவியை விட்டு பிரிந்து இருப்பவர்களானால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த ஒரு வருடத்தில் மீண்டும் இணைந்து விடுவார்கள். சரி, வேறு மற்றும் சில பேர் விவாகரத்து பெற்று வீட்டில் இருந்தார்களானால் இரண்டாம் திருமணம், அடுத்த திருமணம் இந்த ஒரு வருடத்திற்குள் கூடி வந்துவிடும். பங்குதாரராக இருந்தார்களானால், அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்களானால் சென்ற வருடத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகள் தோன்றி நஷ்டத்தை சந்தித்திருப்பார்கள். அவ்வாறு பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்கள் இந்த வருடம் முழுவதுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் லாபத்தை சம்பாதிப்பார்கள். புரிதல் அதிகமாக இருக்கும். இரண்டு பேருக்கும் தொழில் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இவையெல்லாம் நடக்கப் போகிறது தங்களுக்கு அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மீனராசிக்காரர்கள். தற்போது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக பலன்களை வழங்குவோம். பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக என்ன நடக்கும், இந்த குரு பயிற்சி பலன்கள் எவ்வாறு பலனளிக்கும், எத்தகைய பலன்களை அளிக்கும், அது எந்த அளவு பலனளிக்கும் என்பதை பார்ப்போம். முதலில் பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரர்கள் என்ன நடக்கும், எவ்வாறு இருக்கும் இந்த குரு பயிற்சி? பூரட்டாதி நட்சத்திரம் என்பதே குருவினுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே அருமையாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் ஐந்து ஏழு ஒன்பதை பார்வையிடுகிறார். மீனராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று இதுபோல சுப பலன்களையே அளிப்பதில் வல்லவராக இருக்கிறார் குரு பகவான். தங்களுடைய ராசியாதிபதி, தங்களுடைய நட்சத்திராதிபதி, மூன்றாம் இடத்திலிருந்து ஏழு ஒன்பது பதினொன்றை பார்வை. இதை விட குரு பெயர்ச்சி பலன்கள் மிக மிக அற்புதமாக வருவதற்கு வாய்ப்பில்லை. பயன்படுத்தி கொள்ளுங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரர்கள். தொழிலை பொறுத்தவரை, செய்தொழிலை பொறுத்தவரை அனைத்து தொழில்களும் தாங்கள் செய்கின்ற, தாங்கள் பங்கு பெறுகின்ற அனைத்து விதமான தொழில்களும் அற்புதமாகவே இருக்கும். அதில் முக்கியமாக ஒரு இரண்டு மூன்று தொழிலை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். மொத்த வியாபாரிகள், ஹோல்சேல் ஏஜென்சி, அது ஃபுட்டாக இருக்கலாம், சிகரெட்டாக இருக்கலாம், துணிமணிகளாக இருக்கலாம், மொத்தமாக வாங்கி மொத்தமாக வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், ஏஜென்சி துறையில் இருப்பவர்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். இரண்டாவது, தங்கம், வெள்ளி, வைரம், நகைகள், வெள்ளி பாத்திரங்கள், வெள்ளி பொருட்கள் வியாபாரம் செய்யக்கூடிய கடைகள் வைத்திருக்கக்கூடிய அல்லது தயாரிக்கக்கூடிய நபர்களுக்கு அதீதமான லாபம் கிடைக்கும். தங்களுடைய மூலதனத்தை தங்கத்தில் முதலீடு செய்யலாம், சந்தேகமே இல்லை. இரண்டாவதாக நில புலன்களில் முதலீடு செய்யலாம், தங்களுக்கு உகந்தது. செவ்வாயும் நன்றாக இருக்கிறது, குருவும் நன்றாக இருக்கிறது. மூன்றாவதாக பங்கு வர்த்தகத்துறை, ஷேர் மார்க்கெட் அருமையாக இருக்கிறது. வெளிநாட்டில் மூலதனம் அருமையாக இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக அருமையாக இருக்கிறது. மொத்த வியாபாரம் என்று பார்க்கும்போது வெல்லம், மஞ்சள் இந்த இரண்டு பொருட்களையும் ஏற்றுமதி செய்பவர்களோ மொத்த வியாபாரிகளுக்கோ மிக மிக அருமையாக இருக்கும் இந்த வருடம் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக இறுதியாக ரேவதி நட்சத்திரம் மீனராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் என்பது புத பகவானின் சாரம் பெற்ற நட்சத்திரம். மீனராசிக்கு நான்காம் அதிபதி புதன், ஏழாம் அதிபதி புதன், சுகஸ்தானாதிபதி புதன், களத்திர ஸ்தானாதிபதி புதன், இரண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றது ரேவதி நட்சத்திரம்.
மூன்று நட்சத்திரங்களிலேயே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் அதிகமான லாபத்தை பெறப்போகிறார்கள், அதிகமான சுப பலன்களை பெறப்போகிறார்கள் இந்த குரு பெயர்ச்சியால், இந்த குருவினால். எவ்வாறு என்றால், ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நாள்கோளாகிய சந்திரனை இருபத்தேழு நாட்களுக்கு ஒரு முறை ஜென்ம ராசிக்கு வந்து செல்கின்ற சந்திரன் குரு பகவானிடம் இரண்டே கால் நாள் கூடியிருப்பார் இருபத்தேழு நாட்களுக்கு ஒரு முறை. அவ்வாறு இருக்கும் பொழுது இவர்களுக்கு கஜகேசரி யோகமும் குருச்சந்திர யோகமும் சேர்ந்து பலனளிக்கும், சேர்ந்து வேலை செய்யும். வெளிநாட்டில் மூலதனம் செய்திருப்பவர்கள், வெளிநாட்டில் வசிப்பவர்கள், இப்பொழுது ஒரு சில மீனராசிக்காரர்கள் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பார்கள், வெளிநாட்டில் பணி செய்து கொண்டிருப்பார்கள். அது எந்த பணியாக இருந்தாலும் அவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அவர்களுடைய மூலதனத்தை அங்கேயே வெளிநாட்டிலேயே மூலதனத்தை முதலீடு செய்யலாம் விரும்பினால். விரும்பவில்லை என்றால் இங்கு இருக்கக்கூடிய தங்களுடைய குடும்பத்திற்கு அனுப்பி தங்கம் வெள்ளி அல்லது தங்கம் வெள்ளி தேவையில்லை, தங்கம் அல்லது நிலப்புலன்களை மூலதனம் செய்து கொள்ளலாம். பொருளாதாரம் மேம்படும், பொருளாதாரம் அருமையாக இருக்கும், பொருளாதார வரவு உண்டு, வருமானம் கூடுதல் உண்டு, வியாபாரம் செழிக்கும். புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு இது அருமையான காலம், சந்தேகமே இல்லை. இப்போ ஒருத்தர் மீனராசிக்காரர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் இப்போ புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதற்கு இந்த ஒரு வருட காலம் மிக மிக அருமையான காலம், சந்தேகமே இல்லை. அது எந்த தொழில் வேணாலும் தொடங்கட்டும், அதை பற்றி கவலை கிடையாது. அது அடுத்தது, அது அவரவருடைய ஜாதகத்தை பொறுத்தது. புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் இந்த ஒரு வருடத்தில் தொடங்கி விடுங்கள். மூலதனம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை. மீனராசிக்காரர்கள் புதிதாக தொழில் தொடங்க தொடங்குபவர்கள் இந்த ஒரு வருடத்திற்குள் தொடங்கி விடுங்கள், நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் ஆதிபத்தியம் வருவதால் சோஷியல் மீடியா, திரைப்படத்துறை, திரைப்படத்துறையில் நடிப்பு, டைரக்ஷன், மியூசிக்கு, ஆர்ட்டு, ஃபோட்டோகிராஃபி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, சினிமா துறை அருமையாக லாபத்தை கொடுக்கும்.
மூன்றாவதாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சொன்னேன். நான்காவதாக ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கும் அருமையாக இருக்கிறது. புதன் என்பவன் புதனோட ஆதிபத்தியம் பெற்ற ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வியாபாரத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏனெனில் மீனராசிக்கு நான்காம் அதிபதி, நான்காம் ஆதிபத்தியம் புதன், ஏழாம் ஆதிபத்தியம் புதன். அந்த ஆதிபத்தியை புதனுடைய ஆதிபத்தியை பெற்ற ரேவதி நட்சத்திரக்காரர்கள் உண்மையிலேயே இந்த ஒரு வருடத்திற்கு, இந்த ஒரு வருட குரு பெயர்ச்சி நடக்கின்ற காலத்திற்கு மிக மிக கொடுத்து வைத்தவர்கள் மிக மிக அற்புதமாக தங் தங்களுடைய பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். தங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான், ரேவதி நட்சத்திரத்தின் நட்சத்திராதிபதி புத பகவான். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த படித்தவர்கள் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும், மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தீர்களானால் அது கைகூடும். சரி, இங்கு ஒரு ஐடி துறையில் இருக்காங்க, ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க, அல்லது அம்பாசிடராக இருக்காங்க, இது போன்ற துறையில் இருப்பவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று வெளிநாட்டில் வேலை புரிய வேண்டும், வெளிநாட்டில் செட்டிலாக வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒரு வருடத்திற்குள் விசா கிடைத்துவிடும். விசா கிடைத்து வெளிநாடு சென்று வெளிநாடு வேலைகளில் இணைந்து விடுவார்கள். அவ்வளவு அற்புதமாக இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு, அதிலும் முக்கியமாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திரட்டாதி பூரட்டாதி சுமார்தான், ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக பிரமாதமாக அற்புதமாக இருக்கிறது அனைத்து விஷயத்திலுமே. அவர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நாம் உறுதியாக சொல்லலாம். சற்று இந்த குரு பெயர்ச்சியின் பலன்களை புரிந்து சற்று தெளிவடைந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இருந்தாலும் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு பகவான் ராசியாதிபதியாக வருவதால் மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் என்று பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குருவிற்கு பார்வைதான் முக்கியம். தங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்றை குரு பார்ப்பதால் அற்புதமாக இருக்கும். நான் சொல்வது பரிகாரம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. தங்களால் இயன்றதை செய்யுங்கள்.
அதாவது தான் வசிக்கக்கூடிய வீட்டில் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களானால், குடும்பத்தில் இருப்பவர்கள், தனியாக இருப்பவர்களோ வெளிநாட்டில் இருப்பவர்களோ நான் சொல்ல முடியாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் தங்கள் தாங்கள் குடும்பத்தில் ஒரு நபராக இருந்தீர்களானால், குடும்பத் தலைவராக இருந்தாலோ அல்லது குடும்பத் தலைவியாக இருந்தாலோ, வீட்டில் காலையில் எப்படியும் வெளியில் வாசலில் தண்ணீர் தெளித்து கோலமிடுவார்கள். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களானால், இந்த மீனராசிக்காரர் ஒருவர் இருந்தால் கூட ஒரு குடும்பத்தில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களானால், அந்த வீட்டில் வசிப்பவர்கள் பெண்கள் சிறிதளவு ஒரு இரண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க மஞ்சத்தூள் எடுத்து தண்ணியில் கலந்து காலையில் வாசல் தெளித்து விட்டு கோலமிடுவதற்கு முன் ம மஞ்சள் அந்த மஞ்சள் கலந்த மஞ்சள் தண்ணீரை தெளித்து விட்டு கோலமிட்டு விட்டு விட்டுவிட வேண்டும். இவ்வாறு செய்து வாருங்கள். இந்த ஒரு வருடத்திற்கு மட்டும் லக்ஷ்மிகரமாக இருக்கும் வீடு, புத்திர சம்பத்து பெறுவீர்கள், பொருளாதார சம்பத்து பெறுவீர்கள், அனைத்து வெற்றிகளும் வீடு தேடி வரும். வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், லக்ஷ்மிகரமாக இருக்கும். பொருளாதார மேன்மை உண்டு, தொழில் மேன்மை உண்டு, சிரமங்கள் அகலும், புதிய தொழில் உருவாகும், புது வீடு கட்டடம் போன்றவைகள் வெற்றிகரமாக இருக்கும். இது போன்ற அனைத்து சுப பலன்களையும் இந்த மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக பெறப்போகிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மீனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.